வணக்கம். ஒரு சின்ன டெக்னிக்கல் வேலையை செய்ய ஆரம்பிச்சு அது எங்கெங்கேயோ போய் ஒரு பெரிய சிக்கல முடிஞ்ச அனுபவம் உங்களுக்கு இருக்கா? அப்படி ஒரு கதையை தான் நாம இன்னைக்கு அலச போறோம். பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரிஞ்ச ஒரு வேலை எப்படி ஒரு பெரிய பயணமா மாறுச்சுன்னு பார்க்கலாமாங்க. வாழ்க்கையே ஒரு பெரிய சிக்கலா மாறிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த வரியை கேட்கும்போதே நம்ம எல்லாருக்கும் டெக்னாலஜியால நம்ம கடுப்பான நேரங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? இந்த கதை தொடங்குறதே இந்த ஒரு உணர்வோட தான். சரி, நம்ம கதையில ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வழிகாட்டி, இன்னொருத்தர் கத்துக்கிறவர். அவங்களோட நோக்கம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக்கல் வேலையை முடிக்கிறது தான். ஆனா நினைச்சதெல்லாம் நடந்ததா? அவங்களோட பிளான் இதுதான். ஒரு யூடியூப் வீடியோவை எடுக்கணும், அதில் இருக்கிற பேச்ச டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணணும், அப்புறம் அதை தமிழ்ல மொழிபெயர்க்கணும். பாருங்க, எவ்ளோ நேரடியான வேலை. ஆனா பயணம் நினைச்ச மாதிரி போகல. வேலைய ஆரம்பிச்ச முதல் நிமிஷத்துலயே மொத்த பிளானும் தலைகீழா மாறுது. அந்த மூணே ஸ்டெப்ல முடிய வேண்டிய வேலை ஏகப்பட்ட சின்ன சின்ன தடைகளால தடம் புரண்டு போகுது. யோசிச்சு பாருங்க, முதல் நிமிஷத்துல ஆடியோ பிரச்சனை, மூணாவது நிமிஷத்துல மொபைலா லேப்டாப்பான்னு குழப்பம். வெறும் எட்டு நிமிஷத்துக்குள்ள அவங்களோட அசல் வேலையவே மறந்துட்டாங்க. இப்போ பிரச்சனை ஒரு சாட் ஆப்ல லாகின் பண்றதுதான். ஒவ்வொரு சின்ன பிரச்சனையும் அவங்கள நோக்கத்துல இருந்து ரொம்ப தூரம் இழுத்துட்டு போச்சு. இந்த எல்லா குழப்பத்துக்கும் நடுவுல அந்த வழிகாட்டியோட பொறுமையான குரலை கேட்க முடியுது. நான் சொல்றத மட்டும் செய்யுங்க, அப்போதான் நம்ம ஸ்மூத்தா போக முடியும். நிலைமைய எப்படியாவது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு அவர் முயற்சி பண்றாரு. ஆனா நாம பார்த்தது வெறும் ஆரம்பம்தான். அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து இப்போ ஒரு பெரிய மலை மாதிரி அவங்க முன்னாடி நிக்குது. ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர்னு எல்லா பக்கமும் இருந்தும் அடி. இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவுல அடுத்த இடி. திடீர்னு ப்ளூடூத் மவுஸ் வேலை செய்யல. அவ்ளோதான். சில சமயம் இது மாதிரி ஒரு சின்ன விஷயம்தான் மொத்த வேலையையும் நிறுத்திடும். மவுஸ், ஸ்பீக்கர், ஹெட்செட், ஸ்கிரீன் ஷேரிங்னு இது வெறும் பிரச்சனைகளோட லிஸ்ட் இல்ல. அவங்களோட இலக்க சுத்தி ஒரு பெரிய டெக்னிக்கல் சுவரையே இது கட்டின மாதிரியே இருந்துச்சு. ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியல. ஒரு வழியா பல போராட்டத்துக்கு அப்புறம் கத்துக்கிறவர் தன்னோட ஸ்கிரீனை ஷேர் பண்ணிட்டார். அப்போ அந்த வழிகாட்டியோட குரல்ல ஒரு பக்கம் எரிச்சல், இன்னொரு பக்கம் பாராட்டு. சூப்பர் சார், இதான் குரு அப்படிங்கிற மாதிரி. ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினைச்சா அடுத்தது ஆரம்பிக்குது. ஸ்கிரீன் ஷேர் பண்ண உடனே ஒரு புது மர்மம் வெளியே வருது. கூகுள் ஸ்டோரேஜ்க்காக மாசம் மாசம் ஒரு தொகை போயிட்டு இருக்கு. இப்போ கதை மொத்தமா கிளவுட் பக்கம் திரும்புது. ஒரு பக்கம் பார்த்தா மாசம் நூத்தி முப்பது ரூபாய்க்கு வெறும் நூறு ஜிபி ஸ்டோரேஜ். இன்னொரு பக்கம் வழிகாட்டி கண்டுபிடிச்ச ஒரு சூப்பர் ஆஃபர். இந்த எதிர்பாராத தேடல் அவங்களுக்கு ஒரு பெரிய சேமிப்பை கொண்டு வந்துச்சு. ரெண்டு டெராபைட்! பப்பாப்பா! இவ்வளவு தடைகளுக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச முதல் உறுதியான ஒரு பெரிய வெற்றி இதுதான். ஆனா நில்லுங்க, ஒரு வெற்றி கிடைச்சா உடனே அடுத்த குழப்பம் வராதா என்ன? கத்துக்கிறவருக்கு ஆறு ஜிமெயில் அக்கவுண்ட் இருக்கு. இப்ப கேள்வி என்னன்னா, அந்த ரெண்டு ஜிபி ஸ்டோரேஜ் இதுல எந்த அக்கவுண்ட்டுக்கு போயிருக்கு?
கடைசியா அந்த மர்மமும் விலகுச்சு. சரியான அக்கவுண்ட்ட கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அதுல தான் ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்துச்சு. அந்த ரெண்டு ஜிபி ஸ்டோரேஜ்ல ஒரு சதவீதம் கூட பயன்படுத்தப்படாம அப்படியே காலியா இருந்திருக்கு. ஆக மொத்தம் இந்த சின்ன கிளவுட் பயணம் ஒரு பெரிய புதையல கொடுத்திருக்கு. தேவையில்லாத ஆட்டோ பேமெண்ட் ரத்து செஞ்சாச்சு, ஸ்டோரேஜ் பல மடங்கு அதிகமாயிடுச்சு. அது போக கூகுள் அக்கவுண்ட்டை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு கத்துக்கிட்டாங்க. சரி, ஒரு பெரிய சைடு குவெஸ்ட முடிச்சிட்டு புதுசா கத்துக்கிட்ட விஷயங்களோட அவங்க மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வராங்க. ஆமா, அந்த டிரான்ஸ்கிரிப்ஷன் வேலைக்கு தான். இப்போ அவங்க கையில ஒரு புது கருவி இருக்கு, ஓபிஎஸ் ஸ்டுடியோ. அவங்களோட அசல் இலக்கு நோக்கி போற பயணத்துல இது ஒரு புது தொடக்கம்னு சொல்லலாம். இந்த ஓபிஎஸ் ஸ்டூடியோங்கிறது வீடியோ ரெக்கார்டிங் பண்றதுக்கான ஒரு இலவச சாஃப்ட்வேர். ஒரு வழியா சரியான கருவிகளோட அவங்க அந்த டிரான்ஸ்கிரிப்ஷன் வேலைய செய்ய தயாரா இருக்காங்க.
இப்போ முக்கியமான கேள்வி இதுதான். இவ்ளோ போராட்டங்கள், இவ்ளோ திருப்பங்கள், இவ்ளோ கண்டுபிடிப்புகளுக்கு அப்புறம் அவங்க முதல்ல செய்ய நினைச்ச அந்த வேலைய செஞ்சு முடிச்சாங்களா இல்லையா?
இதுக்கு பதில் என்னன்னா, பயணம் தொடர்கிறது. ஒருவேளை செஞ்சிருக்கலாம், ஒருவேளை இல்லாமலும் இருக்கலாம். ஆனா இந்த கதையோட உண்மையான வெற்றி அது இல்ல. அவங்க கத்துக்கிட்ட விஷயங்கள், பிரச்சனைகளை சரி செஞ்ச விதம், அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து போராடினது இதுல தான் இருக்கு. சில நேரங்கள்ல நாம போய் சேர்ற இடத்த விட அந்த பயணமே ரொம்ப முக்கியமானதா இருக்கும் இல்லையா?